பேரை மட்டும் தான் காமிக்க முடியும் போல எல்லா இடத்துலையும்.
என்னது?
ஆளை பேரை மட்டும் தான் எல்லா இடத்துலையும் காமிக்க முடியும் போல, நம்ம ஆளை பார்க்க முடியாது.
Ajith பார்த்தே ஆகிறோம். திட்டு வாங்கிட்டு இருக்காங்க நம்ம பாய்ஸ் அங்கே போய் நின்றுட்டு.
வாழ்த்துக்கள். நல்லா திட்டு வாங்குவீங்களா?
அசிங்கமாக திட்டு வாங்கினது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோத்தி இதோ இங்கே இருக்கான் பாருங்க.
இல்லைங்க
இதே நம்ம ஊராக இருந்திருந்தா கூரையை பிச்சுட்டு இறங்கியிருப்பா தானே.
தம்பி. வந்துருச்சு.
Welcome to another episode of
Ajith Thread Vlogs.
யார் தான் இருந்தாலும் என்ன. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான இடத்து, இந்த மாதிரி ஆளுங்கனால தான் எங்களையுமே உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
கடவுளே Ajith. எங்களையும் விட மாட்டாங்க.
அதாவது இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Ajith Kumar racing ட்ராக்கோட இது பேர் என்னடா?
நான் ஸ்டாப். வீடு.
ஸோ இந்த ரூம்குள்ளே தான் இப்போ Ajith சாப்பிட்டு இருக்காரு. யார் யார் வர்றது வெயிட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் மிஸ்டர் பிரதீப்,
ஹாய்.
இங்க விஜய் வெயிட் பண்றாரு. ஹே ஹாய் கூஸ், ஹாய் மதை. வந்து Dubai la racing competition நடக்க போகுது 24 hours.
ஆமா,
அதுக்காக உசுரை கொடுத்து மனுஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து நைட்டு 10:30 மணிக்கு சாப்பிட உட்காந்துருக்காரு.
நாங்களும் உசுர கொடுத்து போராடுவோம்.
அப்பவையும் எப்படியாவது நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அவன் வந்து நின்றுருக்கோம். அதானே எடுக்காம போகிறதா இல்லை.
அதேதான். மோட்டர் சிட்டி வந்து மோட்டர் மட்டும் தான் பார்ப்போம் போல, தலையை பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறேன். தலையை பார்க்காம வீட்டுக்கு போவோம்.
ஸோ தலையை பார்க்கறதுக்காக இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிருக்கோம்.
முறைக்கிறானோடா
அவர்கிட்ட இருந்து ஒரே ஒரு சின்ன அப்படின்னா போதும்ல.
இப்படி வாங்க அப்படின்ட்டாங்கன்னா, வாங்க அப்படின்னா கடவுளேன்னு பிச்சுக்கிட்டு ஓடிடுவோம்.
எப்படி கடவுளேன்னு மட்டும் நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, இங்கேருந்து
நீ அப்ப தலையும் தான் சொல்லக்கூடாது, தலையும் தான் சொல்றது அவருக்கு பிடிக்காது.
சரி. AK okay.
AK
Master plan என்ன இப்போ?
ஏதாவது என்ன சொன்னாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், Ajith சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு எப்படியும் கை கழுவ இந்த ரெஸ்ட் ரூமுக்கு தான் வந்தாகணும்.
அதனால எனக்கு தெரிஞ்சு நான் நேரம் போய் கீழே விழுந்துருவான்.
அதனால நம்ம இங்கேயே உட்காந்து
ஐயா என் கூட ஒரு போட்டோ எடுத்துரு. நீ பண்ணுவியோ இல்லையோ, இவன் கண்டிப்பா பண்ணுவான்.
கண்டிப்பா பண்ணுவோம்.
ஏய் எதையா பண்ணி எனக்கு தெரியாது.
நாங்களாம் விட்டு ஓடிடுவோம்.
அதேதான்.
நாலு சைடுல போயிடுவோம். பாத்தியா ரேஷ்மா போட்டோ வச்சிருக்கேன்.
டைம் வந்து 10:21.
இரு இரு.
என்னது
வால்பேப்பரே ரேஷ்மா போட்டோட.
இதை பதிவு பண்ணுன்றதுக்காகவே பண்ணியாடா. சி. ஸோ இன்னும் 9 நிமிஷத்துல நீங்க இந்த பூமிக்கு வந்திருக்கீங்க.
5:30 மணி தாங்க பிறந்தேன் காலையில.
இப்போ கணக்குப்படி 12 மணி. என் தங்கச்சி வெயிட் பண்ணிருக்காளா இல்லையா?
தெரியலையே, தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பே இல்லை. அது எப்படி புருஷன் மருத்துவ மறந்து தூங்க முடியும் அவங்களால?
தெரியலையே.
எப்படி 12 மணிக்கு அடிக்கிறான்னு மட்டும் பாருங்க. 12 மணிக்கு அங்க அடிக்கிறான், நீங்க Ajith பாக்குறீங்க.
ஒரு டஃப்
இதை விட வந்து ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன், சாரி, இதை விட ஒரு பெரிய பர்த்டே செலிப்ரேஷன் இருக்க முடியுமா?
வேற மாதிரி இருக்கும்.
ஊர்ல இருக்கணுங்க, அவர் இருக்கணும், அதான் செலிப்ரேஷனு.
ஓ, Ajith விட மோனி இருந்தோம்.
யார் இருந்தானுங்க, அவர் செலிபிரிட்டியா இருக்கலாம், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு வீட்டுக்காரமா தான் முக்கியம்.
எப்படிங்க ஸ்கோரிங் இப்படி பண்ணிருக்கீங்க?
ஸ்கோரிங்லாம் இல்லைங்க, அதாங்க உண்மை.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வாரத்துக்கு 2 கிளாஸ் இவர்கிட்ட நம்ம எடுக்க போறோம். அதாவது இவர் எடுக்க போறாரு, நம்ம கத்துக்க போறோம்.
இவர்
எப்படி இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்றத.
இருங்க, சார்ஜஸ்லாம் கிடையாது.
ஏதாவது சார்ஜ் பண்றீங்களா?
இவர் தான் குருநாதர், கேமரா முன்னாடி நடிச்சுக்கின்னு இருக்காரு.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு குருநாதர் இருக்காரு.
யாருன்னே தெரியாது.
ஹாய்டா.
Hi bro.
இப்போ ஆக்சுவலா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ரேஷ்மா பிட்டு பாத்தீங்களா அது?
ஆமா,
ஸோ இவன் தான் குருநாதர். ஓகே, செகண்டு வளர்ந்து வரும்.
அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டவர் இவரு, அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டவர் இவரு.
என்னது என்னது? ஆ,
இவர் தான் இப்ப அப்படியே மலைத்தூரிகளா விரிச்சுக்கிட்டு இருக்காரு.
நான் எந்த தவறும் செய்யவில்லை.
அப்படியே அவரை காட்டுங்க, அவரை காட்டுங்க.
எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச 4 விஷயத்து
இதை கத்துக்க வேண்டியது மோத்தி ப்ரோ தான்.
நான் எந்த தவறும் செய்யவில்லை.
நீ ஆல்ரெடி எல்லாமே கத்து கொடுத்துட்ட.
இல்ல, அவர் ஃபர்ஸ்டே சொன்னாரு, ஃபரீத் ப்ரோ தான் எனக்கு வந்து ட்ரெயினரு, அவர் தான் குருநாதர் சொன்னாரு.
நான் மட்டும் இல்ல, சரி நான் மட்டும் இல்ல,
தெய்வமே, புதுசா வந்து நீங்களும் இப்படி சொன்னீங்கன்னா
ஏங்க, இது இங்க யாரா வேணா இருக்கலாம், விதை அவர் போட்டது இந்த மாதிரி.
Very good. நாங்க இங்க இப்படி பேசிட்டு இருந்தோம்.
இந்த விதைக்கு மண்ணு வேற ஒருத்தவங்கிறத நான் எப்படா சொல்லி புரிய வைப்பேன்?
ஏன் ஏதாவது கேட்டா சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லிருங்க.
ஸோ நாங்க என்னன்னு சொல்லணும்?
கார்த்திக் ஃப்ரம் சோஷியல் மீடியான்னு சொல்லி டப்புன்னு வீடியோ எடுத்துருங்க.
அதாவது நான் இப்போ உள்ள போறதுக்கு என்னன்னு சொல்லணும்? கார்த்திக் ஃப்ரம் சோசியல் மீடியாவா?
நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க அந்த
பொடனா தெரியுமா?
அது ஏன்டா எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க?
இந்தியன் 2 படத்துல இவன் வருவான்ல, சித்தார்த்தா பேருன்னு சித்துவா.
அதை வச்சுதான் சொல்றேன் நான்.
பிரஸ் பிரசன்டா
ஆமா,
சோஷியல் மீடியா தாங்க சொல்லுவான் அவன்.
சப்புன்னு ஒரு ஆள்
பொடனையோட சேர்த்து அப்பி வெளியே அனுப்பிடுவாங்க.
அவனுக்கு உயிர் நாடியெல்லாம் நடுங்குதுங்க உள்ள போய் போட்டோ எடுக்கணும்னு.
ஏய், நம்ம இந்தியன்ல கம் பேக் இந்தியன்ற மாதிரி கம் அவுட் சைடு Ajith குமார்னு ஹேஷ்டேக் போட்டு ஒரு லைவ் போவோம்.
நீ
அதை பார்த்துட்டு அவரே வெளில வந்துருவாரு.
நம்ம ஜெயிலுக்கு தான் போவோம் தெரியும்ல.
சாரி மக்களே, இந்த மாதிரி இருக்கவங்களாலதான் நீ என் டாபிக் மாத்தாத.
பொட்டி கட்டி அனுப்புறதுலயே தான் இருக்கீங்க நீங்க.
நாங்க எல்லாரும் மாறினதுக்கு காரணம் நீ. பகிரங்கமா ஒத்துப்பியா இல்லையா?
நான் மாறினது இது இந்த ஆளால.
இது
அவன் என்ன கெடுத்தான்?
டீ கப் போகுது. அண்ணன் டீ குடிக்க போறாரு.
அண்ணன் டீ குடிக்க போறாரா?
ஏன் பால் டப்பா எடுத்துட்டு போனா கூட.
ஸோ எல்லாரும் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. How are you feeling, boys?
வேற லெவல்.
வேற
அல்டிமேட்ல அல்டிமேட் ஸ்டார்.
Ajith வாழ்க்கையிலே மறக்க முடியாத தருணம்.
ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்
ஃபர்ஸ்ட்
தீவிர ரசிகன்.
ஆகி ஓடி வந்து பார்த்தது இவன் தான்.
நாம கீழே போலான்னு சொன்னோம், நம்மளால தான் ஆஹா இல்ல மேலேயே நிற்கிறோம், போட்டோ
மேலேயே நின்று எவ்வளோ நேரம் ஆனா
எவ்வளவு திட்டு வாங்கினான் தெரியுமா செக்யூரிட்டிட்ட, கண்டமேனிக்கு திட்டினான்.
எடுக்கிறோம்.
அப்பயும் அசர மாட்டேனே.
இவன் எடுத்தனாலதான் அப்புறம் எல்லாருக்கும் சான்ஸ் கிடைச்சது.
எல்லாரும் லைனா ஒன்று ஒருத்தர் எடுத்தோம்.
அதனால thank you mister Prabha.
ஆமா, ஃபுல் சந்தோஷங்க, செம்ம ஹாப்பிங்க.
சந்தோஷமா மத்தி? ஹாப்பியா? இவ்வளோ கிட்ட Ajith பார்த்ததுல பயங்கர ஹாப்பியா?
நீங்க இவ்வளவு கிட்ட கொண்டாடுறீங்க.
துபாய் வந்த ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் சன்னி லியோனையும் பிறந்த நாள் Ajith-ஐயும் பார்த்து கொண்டாடி இருக்க அதிர்ஷ்டம் இத்தனை வருஷம் இருந்த எங்களுக்கே கிடைக்காம
இப்பதான் கிடைச்சிச்சு எங்களுக்கு.
உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ இனி வாழ்க்கை ஓஹோன்னு இருக்க போகுது.
ஓ
வாழ்க்கை ஓஹோன்னு இருக்க போகுது.
ஒய்ஃபை பார்க்கலையே, இவங்க எல்லாரையும் பார்த்து என்ன பிரயோஜனம்?
சரிடா வாடா. ஏன் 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 மச்சானா போயிட்டாரு, எதுவும் பண்ணவும் முடியல.
அவருக்கு வைஃப், அவரு வைஃப் கூட பார்க்கலாம்.
எல்லாரையும்
அவருக்கு
அவர் பாருங்க, அவனுக்கு தான் வைஃப் இல்லாம இருக்கான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்.
நாளைக்கு போறேன்லடா, நாளைக்கு காலைல ஒய்ஃப் தானே பிக்கப் பண்ண வரேன் ஏர்போர்ட்டுக்கு. நாளைக்கு காலைல ஒய்ஃப் தானே என்ன பிக்கப் பண்ண, அந்த எக்ஸைட்மெண்ட்ல இருக்கேன்டா. இதெல்லாம் என்னோட எக்ஸைட்மெண்ட், அதுதான் எனக்கு பெருசு.
இப்ப புரிஞ்சா எங்க குரு எப்படி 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 டேக்கிள் பண்றாரு?
ஏங்க நான் டேக்கிள்லாம் பண்ணல, நான் உண்மைதான் பேசுறேன். நான் எதுக்கு டேக்கிள் தரணும்?
நானும் உண்மையாதாங்க பேசுறேன்.
ஸோ
டேக்கிள் டாக்கெல்லாம் நான் பண்ணல.
இருந்தாலும் இந்த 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 பர்த்டே வந்து மனைவியோட வந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்ன்றீங்களா?
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் பர்த்டே இல்ல, கல்யாணம் முடிஞ்சு.
கை கொடுங்க.
டச் பண்ணிட்டாரே.
செம்ம ஜாலியா?
ஓ, கல்யாணம் ஆனா இப்படிலாம் பேசுவாங்க.
அதுவும் வேற வழியே இல்ல, தெரியுமா இல்லையா? அப்புறம் எப்படி இதோ நம்மால் இப்ப இவ்வளவு பேசினா இவன் தான்டா கல்யாணம் ஆகியும் ஜாலியா இருக்கான்.
நான் பொண்டாட்டி பிரிஞ்சு பிள்ளைய பிரிஞ்சு.
மைக் இங்க இருக்கு, நீங்க பேசுறது
நானே பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டத்துல இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். சி வெளியே வேணா நான் சிரிக்கிறது உங்க எல்லாரும் இந்த உள்ளுக்குள்ள எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஓ, எல்லாரும் வந்து சும்மா எதர்ச்சியாக தான் போய் பார்க்கலான்னு போயிருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி மதியத்துலேருந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி சும்மா போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தோம். தேங்க்ஃபுல்லி எங்கள் எல்லாருக்குமே வந்து Ajith வந்து பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
ஃப்ளோவில்.
ஆக்சுவலாக அவர் வந்து மதியம் முந்தானேத்து வந்து ஆக்சிடென்ட் ஆகி காரு ஆள் வந்து பயங்கர டயர்டு. 2 நாளாக தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ்லேயே இருந்திருக்காரு. செம்ம டல்லாக இருந்தார். மதியத்துலேருந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸு. பட் இருந்தாலும் இத்தனை பேர் வந்திருக்கோம், எல்லார்கிட்டையும் எவ்வளோ காமாக இவ்வளோ சூப்பராக நின்று ஒரு ஒருத்தருக்கும் ஃபோட்டோ எடுத்துட்டு, முக்கியமாக ஃபேமிலி ஒருத்தவங்க வந்திருந்தாங்கல்ல,
ஆமாம், ஃபேமிலி ஒருத்தன் வந்திருந்தாங்க. ஒரு பேச்சுலர் ஒருத்தர் வந்திருந்து ஃபோட்டோ எடுக்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருந்தார். ஃபோட்டோ எடுக்க போகும்போது ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஃபேமிலி கூட எடுத்துட்டு எடுக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார், அதுக்கு ஃபோட்டோ எடுக்காக ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கேன் ரொம்ப அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக பேசியிருந்தார். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டு அவரை கூப்பிட்டு, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நான் 32 வருஷம் உழைச்சிட்டு நான் இங்கே வந்திருக்கேன், வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டார் அவரை.
அதேதான்.
செம்ம கிரேட். ஆக்சுவலாக ரொம்ப ஹாப்பி. ஒரு டவுன் டு அர்த் பர்சன் பார்த்தது, ரொம்ப சிம்பிளாக இருந்தார்.
சிம்பிளிசிட்டி.
ஸோ காம்படிஷனில் நம்ம ஊரில் நடந்தது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயமா போச்சு. அவர் ஜெயிச்சிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். Okay, that's it,
நாளைக்கு போவோம்.
அப்படிலாம் இல்லை, ஜெயிக்கிறோம் தோக்குறோம் மேட்டர் கிடையாது.
end of.
முதல்ல சண்டை செய்யணும், சண்டை போடணும்.
யார் ஜெயிச்சா யார்